வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே.
உங்களோட பர்த்டே எப்போ? பதினெட்டு. உங்களுக்கு அட்வான்ஸாக கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்க சர்ப்ரைஸாக. கிஃப்ட்டை வாங்கி பாருங்க. இதுக்குள்ள என்ன இருக்குமென்னு நினைக்கிறீங்க? தெரியாதா? பிரிச்சு பாருங்க.
உன் கூடவே பொறுக்கணும், உன் கூடவே பொறுக்கணும் உனக்காக.
யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு சர்ப்ரைஸா? அக்கா. அக்கா எங்க இருக்காங்க? சவுதிலையா? அவங்களுக்கு தான் உங்களோட அம்மா அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு இங்க இருந்தா வந்திருக்கு, வேற ஒரு ஆள் அனுப்பியிருக்கு. யாரா இருக்கும்? யார சொல்றீங்க? அக்காவை மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க, வேற ஒருத்தரும் செய்ய மாட்டாங்கல்ல அப்படி? சரி, அடுத்த கிஃப்டை பிரிச்சு பாருங்க. என்ன வந்திருக்கு? கப் வந்திருக்கு. என்ன யார போட்டோ இருக்கு அந்த கப்ல? உங்களோடதா? அப்ப யாரு செய்திருப்பாங்க? என்ன ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. அக்காவை மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க, வேற ஒரு ஆள் தான் செய்திருக்கு. யாரா இருக்கு? அக்கா தானே? சரி, அடுத்த பிரிச்சு பாருங்க. இதுக்குள்ள என்ன இருக்கும்? பெருசா இருக்கு கிஃப்ட். என்ன இருக்கும் உள்ள? தெரியலையா? பெரியங்க பாப்போம்.
My sweet தங்கச்சி, my sweet அக்கா.
என்ன வந்திருக்கு? ஹீட்டர் வந்திருக்கு. இப்ப லாஸ்டா யாரை சொல்றீங்க எப்படி எல்லாம் எனக்கு சர்ப்ரைஸ் இவங்க தான் பண்ணுவாங்கன்னு? அக்கா தானே. இன்றைக்கு வந்து அட்வான்ஸா வந்து எல்லா கிஃப்ட்டும் அனுப்புனது வந்து உங்களோட அக்கா தான். அக்காட பேர் என்ன? அவக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? எதிர் ஆ எதிர்பார்த்து நீங்களா அவ அப்படி செய்வா வந்து எதிர்பார்க்கீங்க. சரி, நாங்கள் எங்களோட Jas surprise சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சு கொள்றோம்.